ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் அருகே நகர திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு நகர செயலாளர் கோபி தலைமை தாங்கினார். மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம் முன்னிலை வகித்தார். தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில ஆதி திராவிட நலக்குழு செயலாளரும் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினருமான கிருஷ்ணசாமி, மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு மகளிர் உரிமை திட்டம், மகளிருக்கு இலவச பேருந்து, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் தள்ளுபடி, மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, கோவில்கள் புனரமைத்தல், விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு, மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட திட்டங்களை சிறப்பாக செயல்பட்டு மக்கள் நலனை காக்கும் ஒரே அரசு திமுக தான் என திராவிட மாடல் அரசின் 2.5 ஆண்டுகள் சாதனைகளை எடுத்து கூறி வாக்கு சேகரித்தனர். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் பேர் ஆதரவுடன் திமுக அனைத்து தொகுதிகளிலும் அமோக வெற்றி பெறும் என தெரிவித்தார்கள். அப்போது நகர நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.